வாட்டர்லூ ரீஜனல் போலீசினுடைய டிரெக்ட் ஆக்ஷன் ரெஸ்பான்ஸ் டீம், அதாவது டாட் எனப்படுகின்ற டிரெக்ட் ஆக்ஷன் ரெஸ்பான்ஸ் டீம் ஆனது ஒரு அதிரடியான சுற்றி வளைப்பை மேற்கொண்டு ஒரு கொள்ளை கூட்டம் ஒன்றை பிடித்திருக்கின்றார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க ஸ்கிராப் மெட்டல் திருட்டிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. திருடுவதற்கு அவர்கள் பயன்படுத்திய பல்வேறு ஆயுதங்கள், அதாவது கடப்பாறைகள், கோடாரிகள், எலக்ட்ரிக் கிரைண்டர்கள், போல்ட் கட்டர்ஸ் என்று சொல்லி பல்வேறு வகையிலான ஆயுதங்களையும் அதே போல வாகனங்களையும் போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த குற்றச்சாட்டிலே தற்போது 54 வயதான நபர் ஒருவரும் 24 வயதான நபர் ஒருவரும் டொரண்டோவை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. போலீஸ் கஸ்டடியிலே இருக்கின்ற இவர்களுக்கு எதிரான பெயில் ஹியரிங் ஆனது விரைவில் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.